ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் நினச்சது தான் கண்டிப்பாக நடக்கும். ராஜேஸ்வரி நினைக்கிற எந்த திட்டமும் கண்டிப்பாக நடக்க வாய்ப்பே இல்லை. நம்ம ஹீரோயின் ஆசைப்பட்ட மாதிரி எல்லா விஷயத்தையும் விஜய்க்கு செஞ்சு செமையாக விஜயை சந்தோஷப்படுத்துவாங்க. நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தன்னோட உழைப்பாலையும் தன்னோட சொந்த காசாலையும் தான் தான் புருஷனுக்கு செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு நாள் உழைப்பை பயங்கரமாக போட்டு அவங்கள்ட்ட என்ன திறமை இருக்கோ அதை வச்சு நம்ம ஹீரோயின் சிறப்பாக ஒரு அமௌண்ட்டை சம்பாரிச்சாங்க. அதையும் ஹீரோயின்கள் கேட்டு அதையும் வந்து ராஜேஸ்வரி கேட்டுட்டு இந்த அமௌண்ட்டை வச்சு இவ என்ன பெருசாக பண்ண போகிறா, நான் வைக்கிறதோட பெருசாக பண்ணுருவாளன்னு. அந்த டைமில் நம்ம ஹீரோயின் ரொம்ப ஆசையாக நம்ம விஜய்க்காக ஒரு மோதிரம் வாங்கியிருக்காங்க. இதை தான் நான் வந்து அவருக்காக வாங்கியிருக்கேன். சூப்பர் மாமா, இந்துவா வாங்கியிருக்கீங்க, செம மோதிரமா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா சந்தோஷப்படுறாங்க. எனக்கு பிடிக்கிற எல்லா விஷயமும் டாடாவுக்கு பிடிக்கும், ஒரே விஷயத்தை தவிரன்னு சோகமாக பேசுகிறேன். அது என்னடா ஏன்டா இப்படி சோகமாக சொல்கிற அப்படின்னா, அதாவது உங்களுக்கு உங்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் டாடாவுக்கு தான் உங்களை பிடிக்கல, ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் உங்களையும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை இந்த வயசுலேயே அவ்வளோ நம்பிக்கையாக பேசுதுங்க. தான் சொந்த உழைப்பில் வாங்கின மோதிரத்தை காட்டுறப்ப நம்ம ஹீரோயின் படுற சந்தோஷம் செம அவ ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இதை பார்த்துட்டு இவன் என்ன ஒரு சீப்பாக ஒரு மோதிரத்தை வாங்கிட்டு ஓவர் சீனு போட்டுக்கிட்டு இருக்கா, நான் விஜய் இம்ப்ரெஸ் பண்ண பெரிய லெவலில் பார்ட்டியெல்லாம் வச்சுருக்கேன், அதோட இது ஒன்றும் கிடையாது, இந்த மோதிரத்தில் என் தம்பி அப்படியே உருகிருவானா, இவன் அப்படியே வந்து தங்கத்தையே செதுக்கி வச்சாலும் என் தம்பியெல்லாம் உருகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு அந்தளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக பேசுகிறாங்க. உங்களை மாதிரியே விஜய் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா ராஜேஸ்வரி? கண்டிப்பாக இந்த விஷயத்தில் செமையாக பல்பு வாங்குவீங்க. காசை வச்சு எல்லாத்தையும் பண்ண முடியாது, அன்பால் எதை வேணால் சாதிக்க முடியும்னு கண்டிப்பாக எங்கள் ஹீரோயின் நிரூபித்து விஜய் மனசில் ஒரு பெரிய இடத்த பிடிச்சி உங்கள் மூக்கை உடைக்காமல் கண்டிப்பாக விட மாட்டாங்க. ஸோ காலையிலேருந்து ஒவ்வொரு விஷயமா விஜய்க்கு பார்த்து பார்த்து பண்ணணும். விஜய் நம்மளை அதாவது விஜய் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் தான் பண்ணுறதை அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொன்னதுனால ஓப்பனிங்லேருந்து எல்லாமே நம்ம ஹீரோயின் சிறப்பாக பண்ணுறாங்க. ஸோ கோலம் போடுறாங்க. அந்த கோலத்தில் happy birthday Vijay dear sir அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தோன்னா சூப்பராக இருக்குமா, டாடாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை ஹீரோயின்கிட்ட காமிச்சு ரொம்ப வெண்பா பாப்பா சந்தோஷப்படுறாங்க. இது வந்து ராஜேஸ்வரி ரஞ்சிதாவுக்கு பிடிக்குமா, மூக்கு வேர்த்துரும்ல, கடுப்பாயிருவாங்களே, இப்படியெல்லாம் பண்ணுறியா, நீ நினைக்கிற எதையும் நடத்த விட மாட்டோன்ற வகையில் வந்து தண்ணியை வாளியை வந்து மொட்டை மாடியில் வச்சுட்டு ரெடியாக இருக்காங்க. ஸோ எப்படியாவது ஹீரோயின் நிம்மதியை கெடுக்கிறது தான் அவங்க வேலை. ஆனால் அது அவங்களுக்கு பெரிய விளைவை கொடுக்குன்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.